இதுக்கு முன்னால் சென்னை தான் அதிகமான பாலங்கள் சொன்னாங்க. இன்னைக்கு சென்னையோட தமிழகத்திலே அதிகமான பாலங்கள் நம்ம கோயம்புத்தூர்ல வந்துட்டு தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய பாலம், பத்து கிலோமீட்டர் பாலம் எங்கேயுமே கிடையாது.
வணக்கம். உங்கள் J THAAI Tv யின் சிறப்பு பார்வையில் மைல்கல் நாயகனின் மற்றுமொரு மைல்கல். ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சி இந்த ஐந்தே ஆண்டில் சொன்னது நிறைவேற்றிய நமது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களின் சாதனை பயணத்தில் மற்றுமொரு மைல்கல். ஆம், தென்னகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய மேம்பாலம் அமைய மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது தேதியில் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தவர் நமது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி ஆவார். கோவையின் புதிய அடையாளமாக மாறியிருக்கும் கோயம்புத்தூர் அவிநாசி சாலையில் ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் புதிய உயர்மட்ட பாலம் அமைக்க கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த எஸ் பி வேலுமணி அவர்கள் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தேதியில் பணிகளை துவக்கி வைத்தார். கோவை அவிநாசி சாலையில் ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் கோல்டு வின்ஸ் முதல் உப்பிலிப்பாளையம் வரை பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டது. மைல்கல் நாயகனின் மற்றுமொரு மைல்கல். கோவை மாநகரின் பிரதான சாலையாக கருதப்படும் அவிநாசி சாலையில்தான் விமான நிலையம், பல்வேறு கல்லூரிகள், பள்ளிகள், தொழில் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், டைட்டல் பார்க் போன்றவை அமைந்துள்ளன. சேலம், ஈரோடு, திருப்பூர் என பல முக்கிய நகரங்களுக்கும் முக்கிய வழித்தடமாகவும் இருப்பதால் போக்குவரத்து வசதியை மேம்படுத்தும் வகையில் பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் நீளத்தில் பறக்கும் பாலம் அமைக்க கழக ஆட்சியில் பணிகள் துவக்கி வைக்கப்பட்டது. இனிவரும் முப்பது ஆண்டுகளுக்கு இருக்கும் வாகன பெருக்கத்தையும் எதிர்கொள்ளும் வகையில் இப்பாலம் அமைக்கும் பணி திட்டமிடப்பட்டு துவங்கப்பட்டது. மொத்தம் பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு அமையவுள்ள இந்த பாலம் பதினேழு புள்ளி இருபத்தஞ்சு மீட்டர் அகலத்தில் நான்கு வழிப்பாதையாக அமையவுள்ளது. நான்கு இடங்களில் ஏறுதளமும் நான்கு இடங்களில் இறங்கு தளமும் ஆறு மீட்டர் அகல ஓடுபாதையுடன் அமைய உள்ளது. இந்த பாலம் கட்டி முடிக்கப்படும் போது தமிழகத்தின் மிக நீளமான பாலம் என்ற பெருமையை பெறுவதுடன் கோவையின் புதிய அடையாளமாகவும் இருக்கும். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் பொற்கால ஆட்சி மலரும். நன்றி, வணக்கம்.